இருப்பா.
استنى، هذا عشرين.
ஐயோ
خمسة خمسة
கம் ஃபை ஷீல்தோ அலிபாபா.
ثلاثين.
அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
முன்னா முன்னாடியே சொல்லிட்டேன் உனக்கு.
சொல்லிட்டியா? ஐயோ எனக்கு ஐயாயிரம் ரியால் கொடுத்துருக்கான்.
ஆ
லூசு பையல.
க க கடனில் வாங்கியிருக்காது, கடன் தானே வாங்கியிருக்க?
சாரியா?
ஆ ஏ இப்போ தான்டா உண்மை வருதாப்பா. நான் திருப்பி கொடுக்கணும் இருக்கேன்னா இப்போ நீ. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. இன்றைக்கி வியாழக்கிழமை பத்து பதினோரு பத்து மணிக்கு தான் முழித்தேன். படுத்து கிடந்துட்டு கஃபில் காரெலாம் தொடச்சி விட்டு இன்றைக்கி கஃபில் ரியாத்துலேருந்து வராரு. வந்தோன்னே அவரை போய் பிக்கப் பண்ணோம். இப்போ காலைல போய் ஒரே ஒரு டீ குடித்தேன். என் வண்டியை கழுவ போகலான்னு பார்த்தேன். மக்சலாக்கு கழுவுற இதுக்கு சர்வீஸ்க்கு கார் சர்வீஸ் போய் கழுவிட்டு வரலான்ட்டு டைம் இல்லை, அப்புறமேல கழுவிக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட கிளம்பலான்னு போகிறேன். அங்கே மோட்டார் ரைஸ் இருக்குது மச்சான் ரூமில், ஓகேங்களா? நம்மளுக்கு என் மாமாவுக்கு ஒரு ரைஸ் ஒன்று எடுத்து வச்சேன். இந்த ரைஸு அவர் ஊருக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி போகிறாரு இந்த மாதம். எனக்கு வேணாப்பா இருக்கிற அரிசியே போதும் அப்படின்னா இந்த அரிசியும் ரவுதாக்கே கொண்டு போகிறேன் மச்சான் ரூமுக்கு. கொண்டு போய் இதையும் ஆக்கி நேற்று உள்ள மீனான இருக்குது வச்சு சாப்பிட்டு விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டியூட்டியை வைப்போம். இன்றைக்கி வியாழக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே தான் டியூட்டி ஸ்டார்ட் ஆகும் நண்பா, ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி உள்ள ரொட்டீன் வீடியோ பார்ப்போம். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று உள்ள வீடியோ பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணிங்களாங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். ஓகே, நேற்று எனக்கு சந்த நம்ம நம்மளுக்கு பார்த்துட்டு அங்கே போய் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரே பெருமை தாங்கலை எனக்கு. ஓகே நண்பா, போவோம், கிளம்புவோம். ஓய் ஒரு நிமிஷம் பூட்டிக்கிறேன் ரூமை. ஏன் இங்கே பாருங்கள், கஃபில் வண்டி எவ்வளோ அது க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன்ட்டு பார்த்தீங்களா? டயர்லேருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த ஸ்ரிம்மு அந்த இது அலாய் வீலு எல்லாத்தையும் பக்காவாக க்ளீன் பண்ணி வண்டி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. நம்ம வண்டி படும் மோசமாக இருக்குது அழுக்கு. இன்றைக்கி கழுவியே ஆகணும். மேடம் இடம் எதுவும் கேட்காது, அதனால் தைரியமாக விட்டு நிற்கிறேன். நம்ம வண்டி எப்போதுமே இப்படி தான், சரிங்களா நண்பா? ஓகே போவோம். கைப்பட்டு அந்த இதில் பெயிண்டே போயிடுச்சு நண்பா. அல்லாஹ், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு நண்பா. மச்சான் ரூமில் சந்திக்கிறோம். ஓகே மச்சான நானும் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
ஆ சர்பு,
என்ன என் மூஞ்சி கண்ணங்கரன்னு இருக்கு.
ஆ சர்பு,
இப்படி வா, வெளிச்சத்துக்கு வா.
உனக்காக ப உனக்காக பக்காலா போயிட்டு ரெட்டை கொடி அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
தூரனவர் முன்னா முன்னாடியே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? ஐயோ சாரியா.
பாசத்தை காட்டுறியா?
ஆமாம்.
என்னை ஏமாத்திரு பாத்தியா? மக்களுக்கு தெரியும்.
ஹலோ
தெரிஞ்சுங்க. நான் வாங்கிட்டு வந்த அரிசியை இவங்க எங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்து தள்ளினாங்களாம். நிறுத்தியா? எனக்கு தெரியாது. யார் யார்?
சாரி மச்சான், வா திறந்து விடு.
ஆ ஏய் உள்ளே போ.
இதுதான்
அப்புறம் என்ன ஆனா இருக்குல்ல மச்சான்?
மீனான இருக்கு,
சரி, வேற என்ன? இது அரிசியை வேற மீன்
மீனான மீனான இருக்கு, இறாலு கிரே மசாலா போட்டு வச்சிருக்க, பொரிக்க வேண்டியதான்.
இறாலு
ம்
சொல்லு, மூஞ்ச கட்டி இங்கே பார்த்து சொல்லு, சிரிக்காம சொல்லு, இறால் இருக்குன்னு சொல்லு மச்சான். குளிச்சிருக்க.
சும்மா வீடியோக்காக போய் சொன்னாங்க, அப்பளத்தை பொரிச்சு திங்க வேண்டியதான்.
இது அது என்னது? இன்னைக்கு ஏன் குளிச்ச? ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? ஏன்
வெயில் தாங்கலையா, ஊர் மாதிரி அடிச்சு புழக்குதியா வெயில்.
சரியான வெயிலியா?
ம் ஊரில் ஊரில் மா மரண வெயில் ஊரில்.
மரண வெயில் ஊரில் தான் இதோட கூட. ம் ம் மக்களே, ஊரில் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கேயாவது ஏசி ஓடுதுங்க பாருங்க. யாருமே இல்லை, ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
அது பாட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்ன ரூம் உள்ள போனால் ஒரு கூலிங் வேணும்ல உடம்புக்கு, அதுக்காக போட்டு வச்சிருக்கு.
நம்ம ஊரில் பாவம் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் வரணும்? எங்கள் அண்ணன் ராகுல் வந்தால் தான் ஏன் சூடு குறையும்.
என்னையா அது? ஐயோ அண்ணாமலை மாதிரி பேசுறியா? இதுக்கு கட்சி தான் காரணம்ட்டு வெயிலுக்கு ஏயா போட்டு பாரு.
சாரியா. நல்ல சாப்பாடு, சூடாக முறுக்கு வத்த, அப்பளம், நேற்று உள்ள மீனானோம். ஆஹா ஊத்துறா தம்பி, நைஸ் அரிசிடா இன்னைக்கு. சோறு கொஞ்சம் நல்லா போகும்டா.
ஆ, அதனால தான் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா போட்டேன்.
ம் ஏ முள் முள் இருக்கும்டா, பார்த்து போத்து. சோற்றுல எல்லாத்துலேயும் கலந்துட போகுதுடா.
முள்ளா இருக்காதியா
முள் இருக்காதா? யோ மண்டை நிறையா கலண்டு போய் கிடந்துச்சியா நேற்று.
மக்களே. அப்பளம்
போடு
முறுக்கு
முறுக்கு வத்த. என்ன மச்சான் முறுக்கு வத்த இது? உட்காமக்க ஒரு சட்டிக்கு பொரிச்சு வச்சுருக்கோம்.
எல்லாம் யாரு எல்லாம் உங்களுக்காக தான்.
என் தங்கச்சி உன் உன் ஒய்ஃபை எனக்காண்டி அனுப்பி பிடிச்சா மச்சான்.
ஆமாம் மச்சான், எல்லாம் எல்லாம் எல்லாமே வீட்டிலே செஞ்சது.
ம் நான் இப்போ ஊருக்கு போகிறேன். ம் எல்லாருமே வீட்டில் தான் செய்வாங்க.
ம் இங்கே இங்கே பாரு, எல்லாம் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம்
அப் இது மொச்சக்கட்டை, பட்டை மிளகா, பாருங்க, சோடாப்பு, பிரியாணி மசாலா, பொட்டுக்கடலை, பெப்பர் பொடி,
ம் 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 ம்
பை, நான் மண்டெல்லாம் மண்டெல்லாம் எடுத்து போடுங்க.
சுண்டைக்காய் வத்தை,
சுண்டைக்காய் வத்த. ஏ அதை ரெண்டு பொரிச்சிருக்காங்களே, சுண்டைக்காய் வத்த இருந்துச்சுன்னா.
சுண்டைக்காய் வத்தை, இது வந்து அந்த என்னமோ பொடி, அது அது ஆ தெரியலை, வாயில் வரல.
இது என்னது, அல்வாவா? ம் சரி ஓகே.
இந்தா மஞ்சள் பொடி, உதயம் பருப்பு, இந்தா மயில் மார்க் அப்பளம், இது என்ன மச்சான் பெருங்காயத்தூள், எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ஏ ம் ஆ பெருங்காயத்தூள் போடு. இதுக்கெல்லாம் உனக்கு நான் எங்க என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல மச்சான்.
ஒன்றும் செய்ய வேணாம், கரண்ட் பில்லு கட்டணும், கட்டி விடு.
கரண்டு பில்லு காசு கொடுத்தீங்கன்னா கட்டுவேன். ஐம்பது ஐம்பது ரியாலு ஆயிரம் ரூபாய்க்கு தரியா?
மண்டையை உங்களுக்கு போடவா?
ஜிபேல தான் பண்ணணும்.
வாங்க சாப்பிட்லாம் வாங்க மக்களே.
லே மண்டையை வேற ஓரமாக விடா, முள்
எப்படி உங்களுக்கு சாப்பாடு?
போதும் போதும் நிப்பாட்டு.
சரி போதும்டா போதும்டா நிப்பாட்டு, சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு வாங்க மக்களே சாப்பிட்லாம்.
ம்
ஒன்றும் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
சாரியா. என்ன மச்சான் வரன்ற?
என்னை பற்றி நேற்று தவறாக சொல்லியிருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க, ஓகேங்களா?
என்ன பையன் நினைக்கிறீங்க? கடுகு சிறுசு தான், காரம் குறையாது.
கா அவனமா சொன்னோம், காரம் ரொம்ப கடுசா இருக்குண்டா, பரவாயில்லையா?
பரவாயில்லையா? வாங்க சாப்பிடலாம்.
சரி நண்பா, நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் உட்காந்து அப்புறமேல் பேசுகிறோமோ, கண்டினியூ பண்ணுறோம்.
அப்புறம் ஆமா
சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணும்ல மக்களுக்கு.
சாப்பிட என்னத்த வெறுஞ்சோரையும் மீனானத்தையும் வாயில் சரியா?
இல்லையா? ஆயில் வை.
யோ சாப்பாடை வாயில் வச்சு சாப்பிடுனாயா?
ஆ
ஆ சொல்லு.
தவறா பேசுறாங்க மக்களே, சின்ன பையன்.
சீக்கிரம் தின்றா.
ஆ
ஆஹா
ஓஹோ,
அம்மா வாயில வச்சதுக்கே உனக்கு டேஸ்ட் தெரியுதா மச்சான்?
ஆமா, இதுக்கு தான் சொல்றது
வேற லெவலு.
இந்த ரைஸ் இல்லை, இது மே சைஸ் இதுடா, இது கொஞ்சம் காசு கூட.
மச்சான், ஈருடல் ஒரு உயிர் எதுக்கு சொல்றது?
ஆ ஆ ஆமாண்டா.
அவ்வளவுதான், நீ போயிட்டே இரு.
டே அது இவங்க இவங்க கபில் வீட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க பாரு, அது பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா, இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணுவா.
அது சும்மா ரோட்ல குத்துது பை. அது
ரோட்
ஏ கபில் கொடுத்தது நான் லூசு பிள்ளை.
கபில கொடுக்கவும் இல்லையா, ரோட்ல கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல, கபில் கொடுத்தது.
அதான் கஃபிலுக்கு ரோட்ல குத்தாங்க, அவரு எடுத்துட்டு வந்து இங்க குத்துட்டாரு.
அவரு எல்லா நோம்புக்கும் பதினஞ்சு பை அரிசி கொடுத்துருவாரு.
சரி சரி. ம் யாருக்கு?
எங்க மூணு பேருக்கு.
பதினஞ்சு பைய.
ஆமா, ஒரு ஆளுக்கு அஞ்சு பை.
ஆ சரி ரைட்டு. அப்படியே உன் வீட்டு கபில் அப்படியே பெரிய பணக்காரன் மிச்சர் நாய் அவன்.
யோ தௌசியா ஒரிஜினலு வாயை விட்டு தொலைஞ்சிடாத.
அப்படிதான் பேசுவான் அவன். ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஆயிரம் ரூபா பணம் கொடுத்தானே உனக்கு?
எனக்கு ஐயாயிரம் ரியால் கொடுத்துருக்காயா லூசு பையல.
ஆ க க கடன்ல வாங்கியிருக்காது, கடன் தானே வாங்கியிருக்கா?
சாரியா?
ஆ ஏ இப்போ தான்டா உண்மை வருது. அப்போ நான் திருப்பி கொடுக்கணும் இருக்கேன்னா இப்போ நீ என்ன?
என்னது என்னது? ஆமா, கடன் கொடுத்தாரு, வாங்கிட்டு வாரு.
ஏ ஐயா
வீடியோல போட்டு தொலைஞ்சிடாரு.
ஐயாயிரம் ரூபா ஃப்ரீயா? ஓ இந்த இதை நான் அனுப்பி விட்றேன் பாரு தங்கச்சிக்கு.
யோ பிரிலாம் இல்ல, பிரிலாம் இல்ல, இல்ல மச்சான், பிரி கிடையாது.
நீ வீட்டில் இதை சொல்லி தானே ஏமாத்தி இருக்க. இந்த இல்லை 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 இது என்னன்னு டவுட்டு, அவர் வரட்டும் கேட்டுருவோம். ஆம் அதெல்லாம் சொல்லாத.
சம்பளத்துல புடிச்சுக்கிட்டாயா?
அப்படி இருந்தாலும் இந்த வாட்டி ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வாங்கினீங்க, எப்படி அனுப்புன நாற்பதாயிரம் ரூபா?
முத முத வந்ததுனால இப்ப இது பிடிக்கல, அடுத்ததுல பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு.
சரி அடுத்த மாதமும் நீ என்கிட்ட தான் பணம் கொடுப்ப, அப்போ தெரிஞ்சிருண்டி. வா போமே. சரி நண்பா, சாப்பிட்டுட்டு அடிக்கிறோம் நண்பா, பேசுகிறோம் நண்பா. மணி அஞ்சரைலேருந்து மணி ஆறு ஆயிடுச்சு. மேடம் நாதிக்கு தான் போகிறதுக்கு வந்தாங்க. வர வழியில் அப்புறம் டக்குன்னு ஒரு சூக்குக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க இங்கே ஒரு அப்பப்போ வர சூக்கு தான் இது. அங்கே ஒரு கடை இருக்குது அந்த சூக்கில், அல் அபாஜீராவா பஜீராவா இந்த இங்கே தான் மேடம் இப்போ போயிருக்காங்க சூக்குக்கு. இதில் ஜாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு. இங்கே என்னென்னா இந்த கடைகள் கொஞ்சம் தான் கல்யாணத்துக்கு உள்ள ட்ரெஸ் இருக்குல்ல, அந்த க அந்த அந்த ட்ரெஸ்ஸுங்க தான் இங்கே அதிகம். ஃபுல்லாக முழுக்க முழுக்க கல்யாணத்துக்கு வர வாங்குகிற ட்ரெஸ்ஸு. ஒரே பொண்ணுக்கு அந்த கிறிஸ்டின் ட்ரெஸ் மாதிரி இழுத்துக்கிட்டே போகும்ல, கவுன் மாதிரி, அது மாதிரி ரிச்சாக. உங்களுக்கு உங்களுக்கு அங்கே காட்டணும்னா ஜூம் பண்ணி காட்டலாமா? ஒரு செகண்ட் இருங்க. பாருங்களேன், அந்த இருக்கு பாருங்க கல்யாண ட்ரெஸ்ஸு.
தெரியுதுங்களா? இது மாதிரி பல வே ஒயிட்டில் தான் அதிகம் இருக்கும், பிங்க் கலர் இருக்கும். அதுக்கப்புறம் அதில் இங்கே பாருங்க, தெரியுதா? இது ஃபுல்லாக அந்த மாதிரி கடைங்க தான் அதிகமாக இருக்கும். இதான் நண்பா, எப்படியும் எண்பதாயிரம் ரியாலு, அறுபதாயிரம் ரியாலு, நாற்பதாயிரம் ரியால், முப்பதாயிரம் ரியால்னு இருக்கும். ஒரு லட்சம் ரியாலுக்கு முடிக்க இருக்குது இங்கே. கூட்டம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியே ஃபுல்லாக கூடும் ஒவ்வொரு கடை வாசல்லையும். இந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸுக்கு பவர் இங்கே. மேடம் கரெக்டாக இங்கேயே நிறுத்திடுது. மேடம் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டில் வர சொல்லும் போது நம்ம வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அங்கே போக முடியல நண்பா. சரி, சான்ஸ் கிடச்சா நான் எடுக்கிறேன், கிட்ட போய் காட்டுறேன் அந்த ட்ரெஸ்ஸை. ஓகே, மேடத்தை விட்டுட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அடுத்த டியூட்டி பெரிய பொண்ணை கொண்டு போய் ஃப்ரெண்டு வீட்டில் ஒன்றுமா போகிறேன் பாருங்கள். வியாழக்கிழமை ஆனால் எப்படி இருக்குன்ட்டுங்க பாருங்கள். நிறைஞ்சி வழியுதா? சைடில் உள்ள ரோடு தான் மெயின் ரோடு, மேலே பாலத்து மேலே அதுவும் ஃபுல்லு. இந்த சைடில் கத்த மாற்றுமாங்க அரபுல. அதோட பாருங்கள் எவ்வளவு ஃபுல்லாக போகுதுன்ட்டு. காருக்குள்ளே பார்த்தீங்களா? அந்த பாலத்துலேயும் ஃபுல்லு, மேலேயும் ஃபுல்லு, சைட்லேயும் ஃபுல்லு, எல்லா பக்கமும் ஃபுல்லு. இந்த இதுலேருந்து நம்ம போய் மெது மெதுவாக போய் அங்கே போய் கத்த மாத்துலேருந்து உள்ளே மெயினில் போகிறணும். அதுவும் உருட்டி உருட்டி தான் போகும். போலீஸ்காரங்க ஒரு சில இடத்துல அடைச்சி வச்சுருவாங்க. அவன் மோதுற மாதிரியே வரான் என் மென்டலு பையன், நவுந்தும் போய் தொலைய மாட்றான். ஹார்னு வேற இல்லை வண்டியில், பீஸ் போயிடுச்சு நம்ம வண்டியில். மென்டல் பையன் ஆக்கவே மாட்றான், ஏன் போயும் தொலைய மாட்றான். கேப் விட்டு போனால் உள்ளே வண்டி பூந்துக்கிட்டே இருக்கும். ஓகே நண்பா, நான் கொஞ்சம் வீட்டுக்கிட்டே போயிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு எந்த ஏரியா போகிறோம் என்னன்ட்டு அந்த இடத்துல பார்க்குறாங்க. பாருங்க, லேடிஸ்லாம் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க பியூராக. பக்கத்தில் நமக்கு பக்கத்தில் காட்டக்கூடாது. அப்புறம் பாருங்க பைக்கில் அடிபட்டுக்கிட்டே அங்கே பாருங்க, கட்டடிச்சு கட்டடிச்சு போயிட்டான் பாருங்க. அவனுக்கு ரொம்ப ரிஸ்க்கு தான் வேலை, ஆனால் போயிட்டுருக்கானோ. இந்த பின்னாடி ஒருத்தன் பைக்கில் வரான் சைடில். இப்போ போவோம் பாருங்க எவ்வளோ டிராஃபிக்கு. உருட்டு ஏன் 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 வடிவேலு மாதிரி தான் சொல்லணும், உருட்டுறானுவோ. இவருங்க பைக்கில் தலைவர் போயிட்டுருக்காரு. ஹங்கரி தெரியுதா? மெதுவாக போகிறாரு ஆனால் தலைவர். ஓகே நண்பா, நான் அப்புறமேல கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு வந்த நண்பா, கபில் வீட்டில் ஜாமானை கொடுக்கறதுக்கு என்னென்னா மேடம் வாங்கினாங்க ஜாமான் என்ன தெரியுமா? இது பாருங்க, முளை கட்டின பயிர். இது என்ன டேட்டோட இருக்குது, ஆர்கானிக் ஃபுட்டாக. இது மாதிரி நிறைய பருப்பு இந்த மாதிரி முளை கட்டின மாதிரியே இருக்குது. இது மொச்சக்கட்டை மாதிரியே தெரியுது. மொச்சக்கட்டையா இல்லை ஃபூலான்னு தெரில. இந்த ஃபூலுன்னு வாங்குவோம்ல, இதுவும் அதே மாதிரியே தான் இருக்கும், மொச்சக்கட்டை மாதிரி. இது மாதிரி ஆர்கானிக் ஃபுட்டு. இது என்னன்னு தெரியலையே, தேனா என்னென்னு ஜில்லாப்பாக இருக்குது நிறையா.
வேரோட இருக்குது, வெந்தயக்கீரை மாதிரி இருக்குது. சரி நண்பா, கையில் கொடுத்துட்டு கிளம்புவோம். ஓகேங்களா? இப்போ பையன் வரான், கேஎஃப்சி வேணுமா, முப்பது ரியால் காசு கொடுங்குறான். நேற்று பொண்ணு பதினாறு ரியால் அந்த சாப்பாடு, முட்டாய், பிஸ் சி அந்த சிப்ஸு, டோரிட்டோஸு, ஐஸ்கிரீம் நான் வாங்கினேன், அந்த சாக்லேட் ஒன்று எல்லாம் சேர்த்து எல்லாம் அதை லாஜிங் ஒத்தி தல்லாஜா தல்லாஜா ஃப்ரீஜர் ஃப்ரீஜர்.
ايه في كيس جوا ثلاجة؟ دقيقة استنى على التجربة. خذي هذا في الثلاجة.
ஆ தை
نزل كذا راس.
தையே ஏதோ பொண்ணு இதை கண்ணில் ஊற்றுங்குது, கண்ணுக்கு நல்லா தான் இருங்க, என்னன்னு பார்ப்போம். ஆ
بس تعال
خلاص في باقي في இருப்பா.
خالد طاح.
இருங்க, நான் இன்னும் பய தைரியமாக ஊற்றுதுப்பா அந்த பொண்ணு. கண்ணுக்கு நல்லதான். இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு, அழுகுற மாதிரி ஆயிட்டு. இன்னும் ஒன்று பாக்கி இருக்கு, நைட்டு ஊற்றிட்டு படுப்போம். இந்த கண்ணுக்கு இந்த உதட்டுக்கெல்லாம் போய் காமிச்சிட்டு வர்றது. எம் ஜீரோ دقيقة كثير في ثلاثين كيلو.
اي تبغى تضحك علي؟ استنى هذا عشرين
ايوه
خمسة خمسة
كم في شيلتو علي بابا؟
ثلاثين. هات خمسة ريال زيادة.
لا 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 لا. ஹிந்தி பாட்டை கேட்டுட்டு வருதுங்க பொண்ணுங்க. அக்கா அக்கா காப்பி ரைட்ஸ் வந்துருமே. ஆ மியூசிக்கா இவரை நம்ம ஏரியா கிட்ட வந்துட்டோம். கடையில் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இது ரொம்ப போட்டால் காப்பி ரைட்ஸ் வந்துடும். ஹிந்தி பாட்டு கேட்குறாங்க எல்லாம். அல்பேக்குக்கு வந்திருக்கோம் நண்பா. அல்பேக்கு வாங்கிட்டு டோக்கன் நம்பரு நம்ம எத்தனை, எண்பத்தி ஆறு லைனில் நிற்கணும். பாருங்க, இந்த லைனில் வரோம். இதில் பார்த்துட்டு நம்ம ரெட்டாக மாறும், மாறினோன்னா போக வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இல்லை எவ்வளோ கூட்டம், ரேஷன் கடை மாதிரி. இது கம்மி, சல்லா டைமாக இருக்கிறனால கம்மியாக இருக்குது இப்போது ரொம்ப. நம்ம மக்சலா நிற்கிறான் பாருங்க. மக்சலா சலாம் அலைக்கும், எவ்வளோ ஹால் இவனும் அல்பேக் வாங்க வந்திருக்கான். சஃபர் ரோ இந்த
الا الله.
انت رو سفر؟
لازم لازم نسوي فيديو.
ايوه لازم.
خلاص ان شاء الله.
ஊருக்கு போகிறாங்க என்னன்னு தெரில. நாம் கேட்டோம், வீடியோ பார்த்தோன்னா ஓடி போயிட்டவர் தலைவர். வெயிட் பண்ணுங்க நண்பா. என்ன இன்னைக்கு கேஷியரில் ஆளே இல்லை, என்னன்னு தெரியல. கூட்டமாக இருக்கும், கம்மியாக இருக்குது இன்னைக்கு. இதான் அல்பேக்கு அங்கே இருக்கு பாருங்கள். ப்ரோஸ்ட்டு எல்லாம் உள்ளேருந்து போட்டு போட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய எடுக்கக்கூடாது வீடியோ, ஏதாவது திட்டு வாங்கின்னு பயமாக இருக்குது, அதனால தான் எடுக்காமல் இருக்கேன். அது என்ன ப்ரோஸ்டா? சிக்கன் ப்ரோஸ்ட்டு ஆர்டர் பண்ணோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று மூணு தெரியுதுங்களா? என்ன குப்பூஸ்லாம் வந்திருக்கு. நம்ம மிலிட்ரி வந்து இதில் ஒரு ஜாயிண்ட் ஒன்று அடிக்குது லைட்டாக. அப்புறம் என்ன அது ஒரு மாதிரி இந்த கும்பிடு கும்பிட்றீங்க? கடிச்சிட்டு இங்கே போட்டார் பார்த்தீங்களா, அவர் பீஸ் எடுக்காம.
எடுப்பியா? ஏன் அவசரப்படுற?
சைக்கிள் எல்லாம் வருது, நம்பால் இல்லையா? ஓகே நண்பா, சாப்பிட வந்தோம். இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு இங்கே வந்துட்டேன். நாளைக்கு கமருக்கு பர்த்டே, அதனால் பலூன் இதுலாம் வாங்கி உள்ளே இருக்குது. எட்டாம் நம்பர் பலூனு எல்லாம் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன், இல்லைன்னா நாளைக்கு தான் பார்ப்போம். நாளைக்கு ஆறு மணிக்கு டியூட்டி சொல்லியிருக்காங்க இப்போமே வந்து இருந்துட்டு. ஓகேங்களா நண்பா? மிலிட்ரி வந்தோன்னா மிலிட்ரியும் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நண்பா மணி காலையில் நாலு மணி ஆகுது. சுற்றி விட்டு பயல்களோட போயிட்டு அங்கங்கே சா நின்று பேசி நின்றுட்டு இப்போ தான் ரூமுக்கு வரேன். உண்மையிலேயே மணி செம்ம மணி நாலு மணி ஆகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க பாருங்கள் டைம் எத்தனைன்னு, மூணு ஐம்பத்தி நாலு. சரி லேட்டு, ரொம்ப நேரம் நின்றுட்டு வெளில நின்றுட்டு பேசிட்டோம் நண்பா. தூக்கம் மூஞ்சியில் பார்த்தாலே தெரியுதா தூக்கம் வராது. ஓகே நண்பா, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை சந்துறேன். நாளைக்கு கமருக்கு பர்த்டேயா, எங்கேயோ கூப்பிட்டு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலூனு அந்த எட்டாம் நம்பர் ஒரு பலூனு, பாக்கியெல்லாம் கேஸ் பலூன் மாதிரி இருந்துச்சு, எடுத்துகிட்டு போயிருக்காங்க. காலைல கொண்டு வரதுலாம் என்னன்னு தெரியாது. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். அந்த பொண்ணோட வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்த நாளைக்கு அப்லோடு பண்ணுறேன் நண்பா. Okay bye.